வணக்கம் மக்களே, நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இந்த MSV Garden சேல்ஸை ஸ்டாப் பண்ணாங்க, அதுக்கப்புறம் கார்டன் அப்டேட்ஸ் போடுறேன்னு சொன்னாங்களே, ரோஸ் செடியெல்லாம் செத்துருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் கண்டிப்பாக டவுட் இருக்கும். ரோஸ் செடியெல்லாம் சாகலைங்க, ரோஸ் செடியெல்லாம் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை இருந்ததுனால எதுவும் வீடியோ போடலை. நீங்கள் பிளான்ஸ் எல்லாம் பார்த்தாலே தெரியும், மோஸ்ட்லி எல்லாமே நல்லா ஹெல்த்தாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம், எப்படியெல்லாம் மருந்து யூஸ் பண்ணணும், பெஸ்டிசைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட போட்டிருந்தோம். அதை ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் மோஸ்ட்லி பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஆயிடுச்சு. தென் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிலத்துல வச்சுருந்த ஒரு 3 to 4 plants வந்து ஹீட் ராட்னால வந்து ஃபுல்லாக வந்து அவுட் ஆகிடுச்சு. தண்ணி சரியாக ஊற்ற முடியல, அதனால் அது வந்து சீக்கிரம் காலி ஆயிடுச்சு. மற்றபடி கவரில் வச்சிருக்கிற செடி எல்லாமே ரெக்கவர் ஆகி எல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்கு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த புஷ்பாஞ்சலி நர்சரியில் ஆர்டர் போட்ட பிளான்ட்ஸும் அதுக்கப்புறம் நான் கவரில் வளர்க்குற பிளான்ட்ஸும் தான். கவரில் வளர்க்குற பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாம் சூப்பராகவே வந்துட்டு இருக்குங்க. இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலே தெரியுது. வீடியோவே ரொம்ப பழைய வீடியோ, இப்போ கண்டிஷனுக்கும் இன்னும் வந்து மழை வந்ததுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாமே. இதே மாதிரியான வீடியோ வேணும்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிளான்டிங் வீடியோவும் கண்டிப்பாக இதுக்கு மேலே போடுறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க மக்களே.